இது ஒரு டீம் ஒர்க். எல்லாம் சேர்ந்து தானே நல்லா நடக்கும். அன்னைக்கு ஒரு நாள் மணி வந்தாரு, ரொம்ப கவலை பண்றாங்க. அதெல்லாம் ஜனங்களுக்கு தெரியும். என்னமோ கடவுள் இந்த ஆக்சுவலி கர்நாடகா நான் 50 வருஷம் முதல்ல இந்த ஊருக்கு வந்து நிறைய ஆன்மீக மிச்ச தருமம் ஆன்மீக தான் எது எதுல இருந்து கூட நான் புரிய
இப்போ அது சும்மா பொய்யாங்க மொழிதான், அது இல்ல, இந்து மதம்லாம் இல்ல. ஆல்ரெடி நம்ம இல்ல இல்லாம கேட்டு கேட்டு வளர்த்து எப்படி இந்து மதம் இல்ல, இந்து மதம் இல்ல, சனாதன தர்மம் இல்ல, இந்து மதம் இல்ல, சனாதன தர்மம் இல்ல. அது என்ன சொல்றது, வைசியன், பிராமணன், சூத்திரன், சண்டாளன் இப்படி சொல்லி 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 மக்களை கெடுத்தீர்கள். அப்படி சிந்தனை பெயர் வந்தது. கணேசன் நம்ம கோவிலுக்கு போகிறது, கோவில் செஞ்சுட்ட கேட்கறதா எல்லாம் உங்களுக்கு எல்லாம் கேட்கறதா நான் சொல்லுவேன்.
சாமி, இது கும்பமேளா நடந்துச்சுங்களா?
ஆமா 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 ஆமா. 144 வருஷத்துல ஒரு காலம் தான் அது 144 வருஷம் எதுக்காக சொல்றதுன்னா, அதாவது நம்ம பூமிக்கு பூமி இல்லையா, பூமி ஒரு கிரகம் உங்களுக்கு எல்லாம் தெரியும். பூமி மட்டுமல்ல, நம்ம மொத்தத்திலே படிச்சு வந்த சனாதன தர்மத்திற்கு முக்கியத்துவம் அதுதான். சனாதன